ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் நெல்லை மாரி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குலசை முத்தாரம்மன் கோவிலுக்கு நம்ம மாலை போடுறதுக்காக போகிறோம். அதை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாமா பிள்ளைங்களை கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம வந்து உள்ளூரில் இருக்க கோயிலை முதல்ல சாமி கும்பிட்டுட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கோயிலில் வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்கோம். இது வந்து நம்ம கடைக்கு எதிர்த்தாப்புல இருக்குல்ல அந்த அம்மன் கோவில். மாமா தம்பி எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நம்ம இங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்மளும் கிளம்ப வேண்டியதுதான். அவங்கெல்லாம் வந்துட்டு ரெடியாக காரில் ஏறி உட்காந்தாச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாருமே ஏறிட்டாங்க. இப்போ அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதான். அத்தை போகிற வழியில் வந்து நம்ம சாமி கோயில் கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம சாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். எப்போவுமே வந்து நம்ம மாலை போடுற மாதிரி இருந்தாலும் முதல்ல வந்து அம்மன் கோவிலுக்கும் சாமி கோவிலுக்கும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கோயிலில் போய் மாலை போட போவோம். அதே மாதிரி தான் இங்கே வந்திருக்கோம். இந்த சாமி வந்து புதுசாக வச்சுருக்காங்க. தம்பியும் பாப்பாவும் எங்கேயாவது நம்ம ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டா போதும், ஃபஸ்ட் ஆளாக கிளம்பிடுவாங்க. இப்போ சாமி கும்பிட்டு நம்ம அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். மாமா வந்து காரை வந்து பார்க் பண்ண போயிருக்காங்க. பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக நல்லா கூட்டமாக இருக்குது. நம்ம வந்து கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடலில் போய் குளிச்சுட்டு மாலையெல்லாம் வந்து தண்ணி நனைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கோயிலில் வந்து மாலை போட்டுட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம சாமி பார்க்க முடியும். இங்கே வந்து இதுதான் கோவில். இப்போ நம்ம நேராக கடற்கரைக்கு போயிட்டுருக்கோம். இதுதான் கடற்கரை. அங்கே வந்து அத்தை மாலை ஒரு மாலை ஒன்று வந்து புதுசாக வாங்கணும்னு சொன்னாங்க. அதுக்காக நல்லா மாலை வாங்கிட்டு இப்போ நம்ம கடல் பக்கத்தில் நடந்து போயாச்சு. இந்த தூரத்தில் தெரியுது பாருங்கள், அதுதான் மணப்பாடு ச பீச்சுன்னு சொன்னாங்க. நான் இங்கே போனதே இல்லை, அடுத்த டைம் தான் போகணும். கடலில் வந்து இந்த இடத்துல குளிக்கிறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக முத்தாரம்மன் கோவிலில் கடலில் குளிக்கிறேன். இப்போ நம்ம சாமி கும்பிட்றதுக்காக கோவிலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். இது வந்து பின்னாடி வழி. கூட்டம் வந்து ஃபுல்லாக லைன் இருக்குது. இதெல்லாம் வந்து நூறுரூபா டிக்கெட்டாக. நம்ம வந்து பொது தரிசனத்தில் தான் போக போகிறோம். இதுதான் பொது தரிசனமே, இவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ நம்ம சாமி பார்த்துட்டு வெளியில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு இங்கே வந்து உட்காந்துருக்கோம். எந்த கோவிலுக்கு போனாலுமே நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போகணுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் சரின்னு உட்காந்தாச்சு. கோவிலுக்குள்ளே வந்து நம்ம சாமியெல்லாம் வீடியோ எடுக்க முடியாதுல்ல, அதனால் உள்ளுக்கு வீடியோ எடுக்க முடியல. இப்போ தம்பியும் பாப்பாவும் வந்து சரியான பசியில் உட்காந்துருக்காங்க.
இந்த இது வந்து சி ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் வந்து ஒரு ப காஃபி கடை. இங்கே வந்து ஃபில்டர் காஃபிலாம் சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் பக்கத்தில் வந்துட்டோம்.
வீட்டுக்கு வந்தாச்சு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.